الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون صدق الله مولانا العلي العظيم وعن النبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال على أخبركم بما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات قالوا بلى يا رسول الله قال اسباب الوضوء على المكاره وكثره الخطا الى المساجد وانتظار الصلاه بعد الصلاه فذلكم الرباط او كما قال عليه الصلاه والسلام நல்லும் பேருலக நாயகம் ரசூதுல்லா பி சல்லா அவர்களை நம் எல்லோரும் நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹின் மனைவரை பார்க்க முடியவான வெள்ளியும் நல்லே ஆளுகும் என்ற அத்தியானத்தினுடைய கடைசி வசனமாக அல்லாஹிதை பேசுகிறான் யா ஐயதே ஆமனோ இறை இரμπீங்கைக் கொண்ட விசுவாசிகளே ஈஸ்விரூ நீங்கள் சகீபுத் தன்மையை பெற்றுக்கொள்ங்கள் வஸாமிரூ அந்த சகிப்பு தன்மையில் நீங்கள் மற்றவர்களை நிழைந்து விடுங்கள் வர்அம் பின் நீங்கள் உறுதியாக நில்லுங்கள் ஃததகுல்லாஹு அன்லகும் তুஃப்லீஹும் அல்லாஹ்வை நம்பிக் கொள்ளுங்கள் நீங்கள் ஜெயம் பெறுவீர் என்கிற வசனத்தில் அல்லாஹு மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லுகிறான் ஒன்று நாம் நமது வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் குறிப்பாக நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய விவாதத்துகள் வணக்க வழிபாடுகள் இவைகளிலே எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த எல்லாம் சகித்து அந்த வணக்க வழிபாடுகளை சரியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படி சகிப்பதில் நீங்கள் மற்றவர்களை நிகழ்த்து விடுங்கள் மற்றவர்கள் அவர்களுடைய சில முதிர்களின் காரணத்தினால் உபாதைகளின் காரணத்தினால் மார்க்கம் வழங்கியிருக்கக்கூடிய பல்வேறு சலுகைகளை அவர்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நீங்கள் அவர்களை மிகைத்து அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தின் விவாதத்துகளை சொந்த முறையின்படி நீங்கள் அதை நிறைவேற்றுங்கள் அதனை நீங்கள் உறுதியாக நின்றுங்கள் என்றும் இதை இதைத்தான் கண்மணியாகி முன்வைக்கிறார்கள் உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா பாவங்கள் எதை கொண்டு அல்லாஹ் அழித்து விடுகிறானோ அத்தரா நம்மளுடைய தரஜாக்களை அந்தஸ்துகளை இவ்வுலகத்திலும் மறுவுலகத்திலும் எதை கொண்டு அல்லாஹ் உயர்த்துவானோ அப்படிப்பட்ட காரியத்தை நாம் உங்களுக்கு அறிவிக்க வேண்டாமா என்று கேட்கிறார் பாலு பலாதான் அல்லாவின் தூதர் அவர்களே அறிவீர்கள் என்று சகாபாக்கள் சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் சிரமமான சூழ்நிலையிலும் கூட நீங்கள் உதுவை பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்வார் உதுவை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு கால சிரமங்கள் நமக்கு ஏற்படலாம் குளிர் இருக்கும் பனி இருக்கும் தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழல்கள் இருக்கலாம் தண்ணீரை பயன்படுத்துவதில் சிரமங்கள் இருக்கலாம் இப்படியெல்லாம் சிரமங்களையும் சகித்து நீங்கள் அந்த உதவை பரிபூரணமான முறையில் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவார்கள் இஸ்பாமுல் உது அடல் மக்கானி அஸ்விமுகல் உதூ ந என்றும் பல விவாரங்களில் வந்திருக்கிற உதவை நீங்கள் முடிந்து மட்டும் அதில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகைகளை தவிர்த்து நீங்கள் முழுமையாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் பல்வேறு கட்டங்களிலே நாம் அனுமதிகள் இருந்தும் கூட பல்வேறு சந்தர்ப்பங்களிலே கால்களை தடுங்குவதற்கு பதிலாக காலுறைகள் மீது மசது செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இருந்தும் கூட அப்படியெல்லாம் சலுகைகளை மாற்றம் இருந்தாலும் அல்லாஹ் குரானில் சொல்ல இருக்கக்கூடிய நேரான வழியின் பிரகாரம் அந்த கால்களை நீங்கள் கழுகி அந்த உணவை நீங்கள் பரிபூர்ணமான முறையிலே நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவார்கள் அதுபோன்று மசாஜிதி பள்ளிவாசலுக்காக நீங்கள் தோல்வித்து வருகிற போது அதிக எட்டுக்களை எடுத்து வைக்கக்கூடிய விதத்திலே நீங்கள் அதிகம் எட்டுக்களை எடுத்து வையுங்கள் என்றும் சொல்லுவார் பள்ளிவாசலுக்குள் நாம் தூரமான இடத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வருகிறோம் எதிலும் அதிகம் எட்டுக்களை எடுத்து வைப்பது என்பது இருந்தத்தான் செய்கிறோம் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் பதிவு செய்யப்படுவதாக சொல்கிறார்கள் எட்டுக்களை எடுத்து வையுங்கள் என்று வருவது என்பது ஒரு கருத்தாக இருந்தாலும் இருந்தாலும் கூட பக்கத்தில் நாம் இருந்தாலும் கூட பள்ளிவாசருக்கு அடிக்கடி வரக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார் ஒரு வரதான விளக்கத்திற்காக நாம் வருகிறோம் ஐவேடை தொழுகை ஜமாத்திற்காக வேண்டி நாம் வருகிறோம் இந்த தொழுகை மாத்திரம் அல்லாமல் ஒரு இஸ்ராக் தோழுவதற்காக நீங்கள் பள்ளிக்கு வாருங்கள் ஒரு முகா தொல்கை பள்ளிக்கு வாருங்கள் இப்படி நண்பகல் நேரத்திலும் கூட பரவான தொழுகை எண்ணாத மற்ற சில உபரியான வணக்கங்களுக்காக வேண்டியும் நீங்கள் பள்ளி நீங்கள் அடிக்கடி நீங்கள் வாருங்கள் எட்டு பெருமானார் அதனால் தான் ஒரு ஹதீசரை இப்படி சொல்வார்கள் இதான் அழித்துல ஒரு மனிதரை நீங்கள் பார்க்கிறீர்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை வடமையாக வைத்திருக்கிறார் தங்களுடைய எந்த காரியத்தில் தொடர்பத்திலும் பள்ளிவாசலில் இருந்து தொடங்குவார் ஒரு பயணம் புறப்படுவதாக இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுவிட்டு புறப்படுவார் பயணத்திலிருந்து ஊருக்கு திரும்பினாலும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுவிட்டு வீட்டிற்கு செல்லுவார் இது போன்ற ஒரு மனிதரை நீங்கள் கண்டால் உலகில் ஈமான் என்று சொன்னார் அவருடைய ஈவானுக்கு நீங்கள் சான்றாக இருங்கள் அது அவருடைய ஈமான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஈபானாக இருக்கிறார் அல்லாவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஈமானாக இருக்கிறது என்று பெருமானி சொந்தம் பள்ளிவாசலுக்கு வடமையாக வரும் மனிதர்களை இப்படி நாம் சிலாகித்து சொல்லியிருக்கிறார் ஆக பள்ளிவாசலுக்கான வருகை நாம் அந்த எட்டுக்களை அதிகப்படுத்துவது என்பது இதுபோன்ற உபதியான வணக்கங்களை நிறைவேற்றுவதற்காக வேண்டியும் நாம் பள்ளிவாசலை நோக்கி வரலாம் வயிற்றுதான் அதுபோன்று ஒரு தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு இன்னொரு கொள்கையை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்றும் கூட தான் மன கட்டுப்பாடுகளாக இருக்கிறது என்று இப்படி பள்ளிவாசலுக்கு அதிகம் வருவதிலும் ஒரு தொழுமையை நிறைவு செய்து விட்டு அதற்கு அடுத்த தொழுமையை நாம் எதிர்பார்த்திருப்பதிலும் மிகச்சிறந்த ஒரு மனக்கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்று பெருமாரா சிறந்த அவன் சொல்வார் அப்படி என்று சொன்னால் அடுத்த வரை நாம் பள்ளிவாசல்லையே இருக்க வேண்டும் என்பதல்ல வேலைகளையும் விட்டுவிட்டு பள்ளிவாசலோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தல்ல இந்த தொழுகையை நிறை நாம் வெளியேறுகிற போது நமது உள்ளத்திலே ஒரு நியத்துகளை செய்து கொள்ள வேண்டும் அடுத்த நேரத்தினுடைய தொழுகை அடுத்த ஒரு தொழுகையை குறித்த நேரத்திலே நான் ஜமா இந்த பள்ளியில் நான் தொடர வேண்டும் என்கிற ஒரு நியத்தோடு நீங்கள் வெளியேறு அந்த உறுதியான எண்ணங்கள் என்பது இருக்கிறதே அது அடுத்த தொழுகையை எதிர்பார்ப்பதனுடைய சவாவம் நமக்கு கிடைக்கிறது அது மாத்திரமல்ல அவைகளுக்கு நேரங்கள் தொழுகையிலே இருப்பதை போலவே நம்மளுடைய நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது என்பதையும் கிடைக்கக்கூடிய பசுமைகள் நமக்கு விளக்கி தருவதையும் பார்க்கப்படுகிறது அருமையான பெருமக்களை இந்த மூன்று அம்சங்களை பெருவானால் சிறந்த அவருடைய செல்லம் குறிப்பிட்டு சொல்கிறார்கள் இந்த மூன்று அம்சங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்விலே இருக்கும் என்று சொன்னால் அது நம்மளுடைய பாவங்களை அழித்துக் கொண்டே இருக்கிறது நம்மளுடைய பாவங்கள் அழிக்கப்படுவதும் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கான மிக எளிமையான வழிபாடுகளை மிக எளிமையான செயல்பாடுகளை பெருமாதான் சிறந்த சென்ற அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள் இதில் நீங்கள் சரிப்பு தன்மையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் இதைத்தான் நன்றாக சொல்லுகிறான் இப்படிப்பட்ட வணக்கங்களில் நாம் தொடர்ந்து ஈடுபடுவதில் போன்ற ஒரு சித்திரையில் நாம் இருப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இடையூறுகள் நமக்கு ஏற்படுவது உண்டு அதெல்லாம் கடந்து நீங்கள் அதனை சகிப்பு தரும் எடுத்துக் கொள்ளுங்கள் அதில் நீங்கள் மற்றவர்களை மிகைக்கும்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் மற்ற மனிதர்களை பார்க்கும் இந்த செயல்பாடுகளை எவ்வளவு தூரம் நம்மால் நிறைவேற்ற முடியும் மற்றவர்களை தூத்தி நாம் செயற்பட முடியும் என்பதில் நீங்கள் கடத்தில்கொள்ளுங்கள் இதிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியும் ஜெயமும் இருக்கிறது என்பதை நல்லாவே இந்த வசனத்தில் நமக்கு உணர்த்துகிறார்கள் கண்மணி நாயின் சொல்லமாக சொல்லித் தந்திருக்கக்கூடிய இதுபோன்ற மனக்கட்டுப்பாடுகளை நமது வாழ்க்கைகளை பயன்படுத்தி நல்லாக வேளாண் ஆகலை முயற்சி போவார்கள்